காலை வணக்கம் நண்பர்களே, எனது பெயர் Arunkumar. Welcome to Arun three sixty channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சனீஸ்வரர் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சனி தசை, சனி புத்தி, அஷ்டம சனி, கண்டச்சனி, இந்த மாதிரி சனி அப்படின்னாலே வந்து மக்கள் எல்லோரும் ரொம்ப பயப்படுறாங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எந்த வகையான சனி ஜாதகத்தில் இருந்தாலும், எப்படிப்பட்ட சனியாக இருந்தாலும், இப்போ நான் சொல்ல போகிற விஷயங்கள் மூலிமா சனியின் பார்வையிலிருந்து தாராளமாக விடுபடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சனீஸ்வரர் பற்றி ஒரு சின்ன வரலாறு. ஸோ சனீஸ்வரர் என்பவர் இந்து ஜோதிடத்தில் நவகிரகங்களில் ஒருவர். இவர் சூரிய தேவன் மற்றும் சாயாதேவி தம்பதியினருக்கு பிறந்தவர். இவர் சனியின் வாகனம் அப்படின்னா காகம். ஸோ இவர் மெதுவாக நடப்பவர் என்று சொல்லப்படுகிறது. ஏனெனில் அவருடைய கால் சிறிது ஊனம் என்றும் கூறப்படுகிறது. சனீஸ்வரன் நகவர நவகிரகங்களில் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ஒருவர். நிழலின் மகனாக பிறந்ததால் இவர் கருமை நிற தோற்றத்துடன் காணப்படுகிறார். இந்தியாவில் இவருக்கு ரொம்ப ஃபேமஸான ரெண்டு கோவில் அப்படின்னா திருநள்ளாறு தர்ப்பணேஸ்வரர் கோவில், அப்புறம் வந்து குச்சனூர் சனீஸ்வரர் பகவான் கோவில். ஸோ சனீஸ்வரர் பற்றி சுருக்கமான வரலாறு கூறி சனீஸ்வரர் பிடியிலிருந்தும் சனீஸ்வரர் துன்பத்திலிருந்தும் காத்துக்கொள்வது பற்றி இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். சனீஸ்வரருக்கு மிகவும் பிடித்தவர்கள், நீ எந்த சூழ்நிலையிலும் நேர்மையாக இருப்பவர்கள், தான தர்மங்கள் அதிகமாக செய்வர்கள். சனீஸ்வரர் எப்போதும் ஒன்றும் செய்வது இல்லை. மாறாக இயற்கைக்கு புறம்பாக, உலக நீதிக்கு புறம்பாக மற்ற உயிரினங்களை துன்புறுத்தும் மனிதர்களை அவரது தசா புத்தியில் கடுமையான கஷ்டங்களை தருகிறார். சனியில் பிடியிலிருந்தும் பார்வையிலிருந்தும் விலக எப்போதும் சனீஸ்வரர் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தானம் தர்மம் தான் சனீஸ்வர பகவானை நம்மக்கிட்ட இருந்து காப்பாற்றும். அது எந்த வகையான தான தர்மம், ஸோ அதை எப்போது பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன், இந்த வீடியோவில் சொல்கிறேன். முதலில் சனீஸ்வர பகவானுடைய வாகனமான காகத்திற்கு தினமும் சாதம் இல்லை தானியங்கள் வச்சு எள்ளு தண்ணி வைக்கிறது வழக்கமாக வச்சுக்கோங்க. ஸோ குறிப்பாக சனிக்கிழமை இல்லை பிற நாட்களுக்கு நீங்கள் டெய்லி கூட காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். காகத்துக்கு சாப்பாடு எள்ளு தண்ணி இது மாதிரி வைக்கும்போது கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிட்டும். அப்புறம் ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். டெய்லியும் இல்லைன்னா கூட சனிக்கிழமை அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. அது மாதிரி சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது ஊனமுற்றவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிட்டும். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து வர ஆசீர்வாதம், அவங்கக்கிட்ட இருந்து வர தாட்ஸ், நல்ல நேர்மறை எண்ணங்கள் மூலிமா கண்டிப்பாக சனீஸ்வர பகவானுடைய பிடியிலிருந்து அது உங்களை காப்பாற்றும். அப்புறம் தெருநாய்களுக்கு தெருநாய்களுக்கு சாப்பாடு வைங்க. முடிஞ்சால் சாப்பாடு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அவங்களுக்கு தெருநாய்களுக்கு தண்ணீர் வைக்கிங்க. ஸோ இதெல்லாம் வந்து சனிப்பிடியிலேருந்து மட்டுமில்லை, உங்கள் கெட்ட கர்மாவும் குறையும். தெருநாய் நாய்கள் வந்து காலபைரவருடைய வாகனம். ஸோ அவங்க தெருநாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஹேபிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கெட்ட கர்மாவை படிப்படியாக குறைச்சிட்டே இருக்கும். டெய்லியும் உங்களால் முடிஞ்சது சாப்பாடு இல்லை ஒரு பேக்கெட் பிஸ்கெட்டு, பால், இது செஞ்சால் கூட போதும். கண்டிப்பாக வந்து உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக அளப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக நிகழும். இசை இதை நான் கண் கூட உணர்ந்து இருக்கேன். ஸோ யாருடைய ஜாதகத்தில் ச சனியோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கோ, நீங்கள் நார்மலாகவே வந்து இந்த மாதிரியான தான தர்மங்கள், ஊனமுற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, தெருநாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறது, பறவைகளுக்கு சாப்பாடு வைக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் செய்யும்போது உங்களுடைய கெட்ட கர்மாக்கள் படிப்படியாக குறைஞ்சு குறைஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிகழும். இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நல்லெண்ணெய் குளியல். ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மூலியமாக எப்படி வந்து சனீஸ்வர பகவான்கிட்டருந்து பார்வையிலிருந்து நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னா, ஸோ எள்ளு ஸோ நல்லெண்ணெய் அப்படின்றது எள்ளுலேருந்து எடுக்கப்படுறது. ஸோ எள்ளுக்கு உண்டான எள்ளு வந்து சனீஸ்வர பகவானுடைய தானியம். ஸோ அந்த நல்லெண்ணெயை நம்ம வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணும்போது எண்ணெய் குளியல் இது மாதிரி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக வந்து உடம்பு ஹீட்டும் கம்மியாகும். அப்புறம் வந்து சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் வந்து கம்மியாகும். ஸோ அப்புறம் வந்து இது வந்து சனிக்கிழமை யூஸ் பண்ணுறது. சனிக்கிழமை பொதுவாக காலையில் ஒரு ஆறு டு எட்டுக்குள்ளே எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு, எக்ஸாம்பிள்ஸ் காலையில் வந்து நீங்கள் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்ச சாதம், நெல்லரிசி சாப்பாடு சாதம் ஒரு ப்ளஸ் எள்ளு எள்ளு சாதம் கூட செய்யலாம். எள்ளு சாதமாக செஞ்சு காக்கைக்கு வைக்கலாம். ப்ளஸ் எள்ளு தண்ணி இறைக்கலாம். எள்ளு தண்ணி வந்து கூட வைக்கலாம் காக்காய்க்கு. தென் அப்புறம் வந்து நீங்கள் சாப்பிட்டுட்டு then after நீங்கள் வேலைக்கு போகிற இடத்துல இல்லை வேலைக்கு போகிற முன்னாடி காலபைரவருக்கு பாலும் பிஸ்கெட்டும் வைக்கலாம். இதெல்லாம் வந்து சனிக்கிழமை ரொட்டீனாக பண்ணலாம். அப்புறம் வந்து முக்கியமாக கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போயிட்டு சனீஸ்வர பகவான் ஒரு அர்ச்சனை அர்ச்சனை பண்ணிவிட்டு, மோஸ்ட்லி சிவாலயங்களில் வந்து பசுமாடு இருக்கும். ஸோ பசுமாடு வந்து பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரையும் வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம் வெல்லம் சேர்த்து கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இதுவுமே வந்து நம்மளுடைய பாவ கர்மாக்களை வந்து குறைக்கும். இது வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப அதிக புண்ணியம் தரும் இந்த விஷயம்லாம். ஸோ இதெல்லாம் வந்து பண்ணுங்கள் சனிக்கிழமை. இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு எந்த வகை எந்த மாதிரியான சனி சனி சனியுடைய பார்வை, கண்டச்சனி, அஷ்டம சனி, அது எந்த எந்த வகை சனியாக இருந்தாலும் கண்டிப்பாக அதுலேருந்து ரிலீஃப் ஆகும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் நம்ம இறந்த பிறகு நம்ம எதுவும் எடுத்துகிட்டு போகிறதில்லன்னு பெரியவங்க எல்லோரும் பொதுவாக சொல்லுவாங்க. பட் இருந்தால் அந்த விதி இருந்தாலும் நம்ம வந்து சாகும்போது சா செத்த பிறகு இறந்த பிறகு நம்ம இரண்டு விஷயங்களை வந்து ஆக்சுவலாக வந்து அடுத்த பிறவிக்கு கடத்துகிறோம். ஒன்று பாவ கணக்கு, இன்னொன்று புண்ணிய கணக்கு. ஸோ அந்த ரெண்டு கணக்கு நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம போகிறோம். ஸோ நம்ம வாழ்நாளில் எவ்வளவு முடியுதோ ஸோ அந்த அளவுக்கு நம்ம புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டே இருக்கணும். அது வந்து ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் மாதிரி.
நீங்கள் நம்ம அக்கௌண்ட்டு பேலன்ஸ் பைசா பணம் இதெல்லாம் எந்த அளவுக்கு சேர்த்து வைக்கணும், அதே அளவுக்கு புண்ணியத்தையும் சேர்த்து வச்சுட்டே இருக்கணும். அது வந்து அடுத்த பிறவிக்கு நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ சனீஸ்வர பகவான் மட்டும் இல்லை, எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த கஷ்டத்தில் இருந்தாலும் இருந்தும் ஸோ நம்ம பா நம்ம பாதுகாக்க பெஸ்ட்டு சொல்யூஷன் என்ன அப்படின்னா தான தர்மம் தான். ஸோ தான தர்மம் தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றும். ஸோ வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். ஸோ நமக்கு வந்து டெய்லிக்குமே காசு இல்லை, எனக்கு செலவுக்கே காசு இல்லை, ஸோ எனக்கு வந்து நிறைய கமிட்மெண்ட் இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க சின்ன சின்ன தான தர்மங்கள் பண்ணலாம். காலபைரவருக்கெல்லாம் வந்து நீங்கள் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா செலவு பண்ணால் போதும். எப்போ டெய்லியும் இல்லைனா கூட சனிக்கிழமை டைமில் கூட ஒரு பால், ஒரு பாக்கெட் பால், ஒரு கால் லிட்ரு பால், அப்புறம் ஒரு ரெண்டு பிஸ்கெட்டு இது கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கை சாப்பாடை காகத்துக்கு வைக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இதை பண்ணாலே நல்ல ரிசல்ட்ஸ் வரும். ஸோ இந்த ரிசல்ட்டெல்லாம் வரதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஆகும். பட் இதை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறையா மாற்றங்கள் வரதை நீங்களே உணர்வீங்க. So thanks for வாட்சிங் this video. So Arun three sixty channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks.